இப்போ உள்ள பிஸி ஷெடியூலில் நம்மளோட ஹெல்த்தை நம்ம தாங்க பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வர்ணிகா ஃபுட்ஸ் இன்ஸ்டா பேஜில் இருந்து இந்த ஏபிசி மால்ட்டும் பீட்ரூட் மால்ட்டுமே வாங்கியிருந்தேங்க. இந்த ஏபிசி மால்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள், பீட்ரூட், கேரட், பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய், நாட்டு சக்கரைன்னு போட்டு 100% ஆர்கானிக்காக அவங்க ஹோம்மேடாகவே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ நான் இதில் 2 ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு சூடான பால் இல்லைனாக்கா கோல்டு மில்க் வந்துட்டு ஊற்றி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ பிடிச்சிருந்தது எனக்கு. இது டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை பூஸ்டப் பண்ணுறதுக்கும், நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் சரி, ஹேருக்கும் சரி, கண்ணுக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லதுங்க. பிளட் சர்க்குலேயுமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. இந்த டீ காஃபிக்கெல்லாம் ஒரு குட் பை சொல்லிட்டு இந்த மாதிரி மால்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நான் இவங்களுடைய பீட்ரூட் மால்ட்டுமே ட்ரை பண்ணியிருந்தேங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட், பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய், நாட்டு சக்கரைன்னு போட்டு ரொம்பவே ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பால் டப்பாவில் ஊற்றி எங்கள் பாப்பாவுக்கு தாங்க நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ அவளோட ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் அவள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி குடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இவங்க ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட இன்னுமே நிறைய மால்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குற பேஜையும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.